நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கோயம்புத்தூர் மாநாடு கேன்சல், குஷியில் அதிமுகவினர். என்ன எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறீங்க? திமுகவுடைய இளைஞரணி மாநாடு கேன்சல் ஆயிடுச்சா அப்படின்னு சந்தேக பார்வையுடன் என்னை பார்ப்பது போல தெரியுது. அந்த சந்தேகம் உங்களுக்கு வர்றது தப்பு இல்லை. ஏன்னா டிசம்பர் பதினேழாம் தேதி திமுகவுடைய இளைஞரணி மாநாடு நடக்க இருந்தது. ஆனால் பாருங்க, மழை வெள்ள பாதிப்பு சென்னையில் மக்கள் எல்லாம் அவதி விடுறாங்க. திமுகவினரை பொறுத்த வரைக்கும் மீட்பு பணியில் இருக்காங்க, நிவாரணம் வழங்கிட்டு இருக்காங்க. அந்த தருணத்தில் மாநாட்டு பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டினாலும் கூட நாம போய் இளைஞரணி மாநாடு நடத்த முடியுமா? மக்கள் என்ன நினைப்பாங்க? என்னதான் நாம கஷ்டத்துல இருந்தாலும் திமுக காரன் அவங்க காரியத்துல கண்ணா இருக்கிறான் பாரு அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா? அதனாலதான் டிசம்பர் பதினேழாம் தேதி சேலத்துல இளைஞரணி மாநாடு நடக்க இருந்தது திமுகவுது. அதை இருபத்தி நான்காம் தேதி மாத்தி போட்டாங்க. இப்போ தென் மாவட்டங்கள்ல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது, பெருமழை பெய்து கொண்டு இருக்கிறது. மீட்பு பணியில திமுகவினர்லாம் மும்முரமா ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அதுலயும் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல போயிட்டு மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை தொடங்கி வச்சார். அப்பவும் செம மழை. ஸோ then மாவட்டத்தை அடுத்து மேற்கு மாவட்டத்தில் ஒரு காட்டு காட்டினா என்ன பண்றது? அதனால மாநாட்டை கேன்சல் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகம் வர்றது இயல்பானது தான். ஆனால் யாருடைய மாநாடு கேன்சல் ஆச்சு, எதனால அதிமுகவினர் குஷியா இருக்கிறாங்க அப்படின்றத சொல்லுகின்ற போது உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். சரி, எல்லாவற்றையும் பார்க்கலாம். அதுக்கு முன்பாக உங்ககிட்ட நான் என்ன கேட்பேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை அப்படின்னு சொல்லுவேன். இந்த விவசாயி பற்றி உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கன்னு சொல்லுவேன். சொல்கிறீங்களா? சரி வாங்க, யாருடைய மாநாடு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம ஓபிஎஸ் மாநாடு தான் கேன்சல் ஆகிவிட்டது. அதனால தான் அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் குஷியாக இருக்கிறாங்க. எதுக்கு குஷி ஆகணும்? அவங்கெல்லாம் ஒரு கட்சியா? ஓபிஎஸ்க்கெல்லாம் பெரிய ஆதரவு இருக்கிறதா? என்னங்க சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஏற்கனவே திமுக பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தை குறிவைத்து விட்டது. திமுக ஆட்சிக்கு வந்தாலும் எல்லா மாவட்டத்திலும் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது. முதல்வராக ஸ்டாலின் ஐயா அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு எந்த மாவட்டத்துக்கெல்லாம் அதிகமாக டூர் அடித்தாரோ இல்லையோ, கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு அடிக்கடி டூர் அடிச்சுக்கிட்டே இருக்கிறார். எதுக்கு? கோயம்புத்தூரை திமுகவுடைய கோட்டையாக மாற்றணும், அப்படி இல்லைன்னா கொங்கு மண்டலத்தை திமுக கோட்டையாக மாற்றியாக வேண்டும் என்பதற்காக தான் ட்ரிப் அடிச்சுக்கிட்டே இருக்கிறார். கோயம்புத்தூர் மக்களுக்காக இருந்தாலும் சரி, கொங்கு மாவட்டத்தினுடைய மக்களாக இருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லையே, திமுக அமைச்சர்கள் இல்லையே என்று கவலைப்படாதீங்க. முதல்வரே உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர், முதல்வரே உங்களுக்கு அமைச்சர், எந்த பிரச்சனையா இருந்தாலும் நானே வருகின்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கொங்கு மண்டலத்துக்கு அடிக்கடி வந்து அதிமுக கோட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி திமுக களத்தில் தீவிரமாக இறங்கி வேலை பார்க்கின்ற பொழுது அதிமுகல குழப்பம் விளைவிக்கும் விதமாக ஓபிஎஸ் அவர்கள் ஏதாவது மாநாடு போடுறேன்னு சொல்லிவிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் காசை கொடுத்து ஒரு கூட்டத்தை கூட்டி, பத்தியா எடப்பாடியுடைய எல்லையிலே எவ்வளவு பெரிய கூட்டம் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் களத்துல பெரிய குழப்பமெல்லாம் ஏற்படுத்திடக்கூடாது. அதனால ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் மாநாடு நடத்தாம இருந்தால் நன்றாக இருக்கும் என்று அதிமுகவினர் நம்பினாங்க. எதிர்பார்த்தபடியே நேத்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டினாரு ஓபிஎஸ். அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு பிறகு செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது எதிர்பாராத விதமாக கோயம்புத்தூர்ல நடக்க இருந்த கழகத்தினுடைய மாநாடு நடத்த போறது இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்கின்றார். அதனாலதான் அதிமுகவினருக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைத்திருக்கிறது. ஏன்னா கொங்கு மண்டலத்தை கைப்பற்றுவதற்கு திமுக மட்டுமே முனையல, அதுக்கு பக்கத்துல பாஜகவும் தன்னுடைய கோட்டையாக நிரூபிக்க வேண்டும் என்று களத்துல இறங்கி வேலை பார்க்குது. ஸோ ரெண்டு பேர் போட்டிக்கு மத்தியில் இந்த ஆள் ஏதாவது மாநாடு போடுறான்னு சொல்லிட்டு குழப்பிட்டானா என்ன பண்றதுப்பா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மாநாடு நடக்கக்கூடாது என்பதற்காக தீவிரமாக வேலை பார்த்தாரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ கிளை செயலாளர்கள்லாம் உஷாரமாக பன்னீர்செல்வம் கூட்டுக்கின்ற கூட்டத்துக்கு யாரும் போகக்கூடாது, தடுக்கணும். என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது, என்ன விலை குறைப்பீங்களோ தெரியாது, யாரும் போகக்கூடாது, தடுக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா நம்ம இடத்துல வந்து ஓபிஎஸ் வந்து கெத்து காட்டிடக்கூடாது என்பதில் குறியாக கீழே இறங்கி வேலை பார்த்தார். அரசியல் காலத்தில் அதிமுக திமுகவா என்ற நிலை இருக்கின்ற போது பாஜகவும் வளர்ந்து வருகின்ற போது இந்த ஆள் இடையில வந்து குழப்பம் பண்ணாருன்னா அதனால ஒருத்தர் கூட போகக்கூடாது என்பதற்காக பயங்கரமாக அழுத்தோ அழுத்தோன்னு அழுத்தினாரு கட்சிக்காரங்க மீது தன்னுடைய அதிகார அழுத்தத்தை போட்டு எடப்பாடி பழனிசாமி. அதன் விளைவாக கோயம்புத்தூர்ல இருக்கின்ற பன்னீர்செல்வம் நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் இத்தனாம் தேதி மாநாடு எல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரு தெருவா ஊர் ஊரா போய் ஆளை கூப்பிட்டாங்க. ஆனா பன்னீர்செல்வத்துக்கு ஆள் வர்ற மாதிரி தெரியல. ஏன் ஆள் வரல? தொடர்ச்சியாக பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் குட்டு வாங்கி கொண்டே இருக்கின்றார். அதனால அவரை நம்பி யாரும் வர மாதிரி தெரியல. நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்துக்காக காசு செலவு பண்ணா அந்த காசை எடுக்க முடியுமா? அதனால காசும் செலவு பண்ண தயாரா இல்லை. வெறுங்கையை வீசிக்கிட்டு வாங்கப்பா மாநாட்டுக்கு அப்படின்னு சொன்னா வருவாங்களா? இல்ல பன்னீர்செல்வம் தான் ஐயையோ காசு இல்லாம இந்த காலத்துல எதுவும் பொறவாது, நான் கட்டுக்கட்டா தரேன், ஆளை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். திருச்சியில வைத்திலிங்கம் பொறுத்த வரைக்கும் தன்னுடைய செல்வாக்கை நிரூபித்து காட்டுறோம் பார் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அப்படின்னு சொல்லிவிட்டு வைத்திலிங்கம் வச்சிருந்த காசை கொட்டி திருச்சியில பெரிய மாநாடு போட்டாரு பன்னீர்செல்வத்தை வச்சு. அப்போ வைத்திலிங்கம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கையை சுட்டுக்கிட்டாரு. அதற்கு பிறகு அவர் வாயை மூடிக்கிட்டார். நீ மாநாடு போட்டுக்கோ, நீ ஆட்களை கூட்டிக்கோ, நீ கட்சியை வளர்த்துக்கோ, கட்சியை கைப்பற்றிக்கோ, என்ன விட்டுறா சாமி அப்படின்னு வைத்திலிங்கம் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்துக்கு பக்கபலமா இருப்பேன், ஆனா அதுக்காக காசுலாம் செலவு பண்ண சொல்லாரா சாமி அப்படின்னு சொல்லிட்டார். அதனால பன்னீர்செல்வத்திடம் இருந்தோ இல்லை கட்சிக்காரங்க இடத்துல இருந்தோ காசு பொறல. காசு பொறலன்னா கூட்டம் வருமா? கூட்டம் வரல. அதனால கோயம்புத்தூர் மாநாடியே ஒட்டுமொத்தமாக கேன்சல் பண்ணிட்டாரு பன்னீர்செல்வம். ஒரு மாநாட்டுக்கு பிறகு அடுத்த மாநாடு காஞ்சிபுரத்தில் நடத்தப்படும் அப்படின்னாரு. கடைசியில காஞ்சிபுரத்தில் வந்து மாநாடு போடலாம்னு இருந்தாரு.
மாநாட்டுக்கு ஆள் வரல. சரி, அது ஒரு பொதுக்கூட்டம் போல நடத்தலாம், புரட்சி பயணத்தினுடைய தொடக்கமாக இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தாரு. இயற்கை ஒத்துக்கல, செம்ம மழை அடிச்சது. தொண்டர்களாவது மண்ணாங்கட்டியாவது நிர்வாகியை விட்டா போதுண்டா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடி போய் மறைந்தான் மழையில. அந்த மாநாடும் கேன்சல் ஆச்சு. அடுத்தது கோயம்புத்தூர்ல நடத்தப்படும் சொன்னாரு. கோயம்புத்தூர் மாநாடும் இன்னைக்கு கேன்சல் பண்ணிட்டாரு. சரிப்பா, இப்படி தொடர்ச்சியாக கோயம்புத்தூர் மாநாடுலாம் கேன்சல் பண்ணிவிட்டு என்ன பண்ண போறாராம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீதிமன்றத்தின் மூலமாக பன்னீர்செல்வத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு வச்சாங்க. என்னன்னா, அதிமுக அடையாளத்தை பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஆதரவெல்லாம் கலைஞ்சு போயிடுச்சு. இப்போ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அதை மீட்டெடுக்கும் விதமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இவர் தலைமையிலையோ இல்லை யாருடனோ கூட்டணி சேர்ந்து தேர்தலை சந்திக்கணுமா இல்லையா? அப்படி தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றால் எல்லா கட்டமைப்பும் இருக்கணும். குறைந்தபட்சம் பூத் ஏஜென்ட்டாவது இருக்கணும், இல்லை பூத்து கமிட்டியாவது அமைக்கணும். அதற்கான வேலையை தான் பார்க்க போறாராம் பன்னீர்செல்வம். அதனால நேற்று மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் என்ன முடிவெடுக்கப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அதிமுகன்னு சொல்ல முடியாது, அதிமுக அடையாளத்தையும் பயன்படுத்த முடியாது, அதோட போச்சுன்னா தனி கட்சியும் தொடங்க முடியாது. அதனால இப்போ புதுசா ஒரு டெண்டிங்கை உருவாக்குவோம் அரசியல் காலத்தில். உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஒரு குழுவை உருவாக்கி இருக்கிறார்ப்பா. ஆலோசனைக்கு பிறகு நம்ம பன்னீர்செல்வம் என்ன உரிமையை மீட்க போறார்? காவிரி உரிமையா, இல்ல முல்லை பெரியாறு உரிமையா, இல்ல வேற என்ன உரிமையை மீட்பதற்காக ஒரு உரிமை மீட்பு குழுவை உருவாக்கியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிமுக தொண்டர்களுடைய உரிமையை மீட்கின்ற ஒரு குழுவை உருவாக்கி இருக்கின்றாராம். அதிமுக தொண்டர்கள் என்ன உரிமையை தொலைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறீங்களா? எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளராக வந்தது பொதுக்குழு செயற்குழு மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாங்களாம். அதிமுகவில் அதிகாரத்தில் யார் இருக்காங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக அறிவிச்சிட்டாங்களாம். எடப்பாடி பழனிசாமியை தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கவே இல்லையாம். அதிமுகவில் தலைமையில் இருக்கிறவங்க தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணுமா. அந்த பழைய நிலையை அப்படியே கொண்டு வரணுமா. அது அதிமுக தொண்டர்களுக்கு வழங்குகின்ற பெரிய உரிமையாம். ஸோ அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போடுற உரிமையை மீட்க போறாராம். அதனால உரிமை மீட்பு குழுவை இப்போ ஆரம்பிச்சிருக்கின்றாராம். ரெண்டாவது, அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அம்மா தான் நிரந்தர பொதுச் செயலாளராம், வேற யாரும் பொதுச் செயலாளர் கிடையாதான். அதனால ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளரே இருக்கணுமா, அந்த உரிமையை மீட்டெடுக்க போறாராம். அதனால தான் வந்து தமிழகம் முழுவதும் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் பண்ண போறாராம் நம்முடைய பன்னீர்செல்வம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து பூத்து கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறதா, யார் யாரு பூத் ஏஜென்ட்டு அப்படின்னு ஒட்டுமொத்தமாக ஆய்வு செய்வதற்கு தலைமை கழக நிர்வாகிகளாக களத்தில் இறங்குவாங்களா. நம்ம பன்னீர்செல்வத்தினுடைய குழுவை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஏழு நிர்வாக மாவட்டமாக தமிழ்நாட்டை பிரிச்சிருக்காங்களாம். இந்த எழுபத்தி ஏழு நிர்வாக மாவட்டத்திலும் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் ஒவ்வொரு தொகுதியிலும் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கும் விதமாக பூத்து கமிட்டியும் பூத்து கமிட்டி உறுப்பினரும் போட்டிருக்காங்களா இல்லை என்று மாநிலம் முழுவதும் ஆய்வு செய்ய போறாராம். அந்த வேலை தானே அடுத்து. ம் பன்னீர்செல்வத்தை எந்த கட்சியில் கூட்டணிக்கு அழைக்க போறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பாஜக அழைக்கும் என்று மாற்று கருத்து இல்லை. அவங்க தான் அழைக்கணும். டிடிவி தினகரனையும் சேர்த்தே இழுத்துட்டு போவார் பன்னீர்செல்வம். அதோட அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு சில விஷயங்களை குறிப்பிட்டாருங்க. அதுதான் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியலை. என்னன்னு கேட்குறீங்களா? ஜெயக்குமாரை பற்றி விமர்சனம் பண்ணியிருந்தார். ஜெயக்குமார் பெரிய அறிவாளி, அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல போகிறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்தில் வைத்திலிங்கமாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் பெங்களூர் புகழேந்தி அவர்களாக இருந்தாலும் சரி, நான் பாருங்க, இந்த ஜெயக்குமார்லாம் நாற்பத்தி நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோற்று போட்டார். அவர்லாம் ஒரு ஆளா? அவருக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணுமா? அவர்லாம் பெரிய அறிவாளியா அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியல் களத்தில் நிரந்தர வெற்றி பெற்றவர்கள் யார்? அம்மா அம்மான்னு சொல்கிறாங்களே ஜெயலலிதா, அவங்க நான்கு தொகுதியில் நின்னாங்க, நான்கிலும் தோல்வி அடைஞ்சாங்க. அதனால் அரசியல் களத்தில் வெற்றி தோல்வி என்பது சகஜம். அதை வச்சுக்கிட்டு ஜெயக்குமார் அவர்கள் நமக்கு எதிராக பேசுகின்றார், அதனால் அவரை எப்படியாவது மட்டம் தட்ட வேண்டும் என்பதற்காக, தங்களை அறிவாளியாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஜெயக்குமார் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா குறைத்து மதிப்பிடும் விதமாக அவர்லாம் பெரிய அறிவாளிப்பா, அவரை பற்றி நாங்கள் பேச போகிறதில்லப்பா அப்படின்னு வந்து நம்முடைய வைத்திலிங்கம் அவர்களும் பெங்களூர் புகழேந்தி அவர்களும் பன்னீர்செல்வம் அவர்களும் பேசுகிறாங்க. இல்லை, இப்போ பன்னீர்செல்வத்துக்கு பின்னாடி இருக்கும் அத்தனை பேரும் அறிவாளிங்களா? அறிவாளிகளாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்நேரம் எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துவதற்கான வழியை காட்டியிருப்பாங்க. அதுலேயும் பன்னீர்செல்வத்துக்கு அருகாமையிலே உட்காந்துருப்பார் பண்ருட்டி ராமச்சந்திரன். அவர் தான் பன்னீர்செல்வம் அணியினுடைய ஆலோசகர். அவர் இந்த ஆலோசனைக்கு பிறகு எதனா வாய் திறந்து பேசுவார் அப்படின்னு பார்த்தேன். அந்த ஆலோசகரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன கூட்டம் என்பதை கூட சொல்லாமல் அப்படியே கடந்து போட்டாருங்க நேற்று ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு. ஸோ அந்த அளவுக்கு பன்னீர்செல்வத்துக்கும் அவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் நிறைய அறிவு ஆற்றல் இருக்குது. ரெண்டாவது, எல்லோரும் மன ஒத்து கூட இருக்கிறாங்க. எப்படா எடப்பாடி பழனிசாமி அழைப்பார், எல்லாரும் உள்ளே போய் சேரலாம் அப்படின்னு தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. பன்னீர்செல்வத்துக்கு கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு பிறகு அடக்கி வாசிக்கிறாங்க. அதிமுக அடையாளத்தை பயன்படுத்தக்கூடாது என்று சொன்ன பிறகு பொட்டி பாம்பு அவங்கவுங்க அடங்கிட்டாங்க. ஆனால் இந்த பெங்களூர் புகழேந்தி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ தருகின்ற செல்வாக்கு மூலமாக, யாரோ அவர் பின்னாடி இருக்கின்ற பின்புலத்தின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேவலமாக பேசுகிறாரு. நேற்று பன்னீர்செல்வம் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட இந்த பெங்களூர் புகழேந்தி அவர்களை பத்திரிகையாளர்கள் யாரும் காதில் போட்டுக்கல, அவர் சொல்கிறத கேட்கல. இவராக எழுந்து எழுந்து சென்னை பெருவெள்ளத்துக்கு யார் காரணம் தெரியுமா? மக்கள் நீச்சல் அடிப்பதற்கு யார் காரணம் தெரியுமா? அந்த எடப்பாடி பழனிசாமி தான் காரணம், முதல்வர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வருக்கு துதி பாடுகின்றார். தப்பு கிடையாது. ஆனால் ஆட்சி போய் மூணு ஆண்டு காலம் பிறகும் சென்னை பெருவெள்ளத்துக்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம்னு பெங்களூர் புகழேந்தி வெளியில் வந்து கூவுவது எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு பெங்களூர் புகழேந்தி அவர்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிறான்னு பார்த்துக்குங்க. ஸோ பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்ச காலம் அரசியல் களத்தில் எப்படிரா போவோன்னு ஒரு பயம் இருக்கிறது.
நம்ம மகனை மீண்டும் அதே தேனி பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று விட வேண்டும், தனக்கு தேனி மாவட்டம் முழுவதும் செல்வாக்கு இருக்குன்னு காட்டணும், அதுக்கு என்னடா வழி என்று பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க எடப்பாடி பழனிசாமியை குறை சொல்வதும், எடப்பாடி பழனிசாமி நேராக மோதுவதும், தேவையில்லாத விஷயங்களை பேசுவதும் பன்னீர்செல்வத்துக்கு தலைவலியாக போச்சு. ஏடா சாமி போதும் வணக்கம் வா அப்படின்னு நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் காட்டி விட்டுட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கிறாருங்க. இப்போது நீங்கள் எல்லாம் என்ன பண்ணிருப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் பேசுகின்ற போது பன்னீர்செல்வத்தை போட்டோலாம் வச்சுருப்பேன், அதில் அதிமுகவுடைய சின்னம் இருப்பது போல் தெரியும். ஆனால் அது அதிமுக சின்னமே கிடையாதுங்க. பன்னீர்செல்வம், எம்ஜிஆர், ஜெயலலிதா அந்த படங்கள் இருக்குது. சுற்றி கருப்பு சிகப்பு வெள்ளை இருக்கும். இது அதிமுகவுடைய கொடியினுடைய சின்னம் போல் உங்களுக்கு தெரியலாம், இல்லை இல்லை நிறம் போல் தெரியலாம். ஆனால் அமமுகவும் இதே நிறத்தை தானே பயன்படுத்துது. அதனால் இது கோர்ட் அவமதிப்பாக வராது. இந்த நிறத்தையாவது வச்சுருப்போம் நம்ம, அப்போ தான் அதிமுகனு கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் நம்புவாங்க, நாலு பேர் நம்ம பின்னாடி வந்து நிற்பாங்க என்பதற்காக அந்த ஸ்டிக்கரை வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட்டு பக்கத்தில் ஒட்டியிருக்கிறாங்க. ஸோ பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய ஒட்டுமொத்த அடையாளத்தை தொலைத்து விட்டு இன்னைக்கு திமுகவுடைய கைப்பாவையாக மாறி அதிமுக அழிக்க பார்க்குறாரு. அதற்காக பூத்து கமிட்டிலாம் போடுறாரு. மேலேருந்து ஜெயலலிதா பார்த்துட்டே இருக்காங்க யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அது பன்னீர்செல்வத்துக்கும் நிறைய கொடுப்பாங்க என்பதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. கொஞ்சம் பொறுத்து வந்து தான் பார்க்கணுங்க. நன்றி நண்பர்களே.